ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆர்டிஐ அட்மிஷனில் உங்களுடைய குழந்தையினுடைய எஜுகேஷன் சீட் வந்து மறுக்கப்பட்டுச்சு, உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு, சீட் அலாட் ஆயிருச்சு. ஆனால் அதன் பிறகு கொஞ்ச நாள் எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. நீங்கள் ஸ்கூலை போய் அணுகும் போது உங்களுடைய டிஸ்டன்ஸ் ஒன் கிலோமீட்டருக்கு அபோவ் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணப்பட்டாலோ, இல்லை வேறு எதாவது நீங்கள் அட்மிஷனில் வந்து டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணப்பட்டாலோ, பல ரீசனால் இந்த வருஷம் ரிஜெக்ஷன் செய்யப்பட்டிருக்கு. அப்படி யாராவது ரிஜெக்ஷன் ஆச்சு அப்படின்னா அதுக்கு மனு ஒன்று வந்து நீங்கள் தயார் செஞ்சு அந்த மனுனுடைய ஃபார்மேட்டை நான் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் கமெண்டில் வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் நான் அனுப்புகிறேன். அதே ஃபார்மேட்டை வச்சு உங்களுக்கும் அந்த ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கம்யூனிகேஷன் நடந்துச்சோ கூடுதலாக உங்களுடைய தகவல்களை வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து chief education officer private schools, ஏன்னா ஆர்டிஐ வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக வருவாங்க, சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் ப்ரைவேட் ஸ்கூலுக்கும், மூன்றாவது பார்த்தீங்கன்னா வந்து director of school education department, இந்த மூணு பேருக்கு அனுப்பணும். கூடுதலாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், எந்த ஸ்கூலில் உங்களுக்கு அட்மிஷன் மறுக்கப்பட்டுச்சோ அந்த தனியார் ஸ்கூலுக்கு ஹெட்மாஸ்டருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த நாலு பேருக்கும் நீங்கள் வந்து சேம் கம்ப்ளைண்ட் லெட்டரை டூ அட்ரஸ் மட்டும் மாற்றி நீங்கள் அனுப்புங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். இதுலேயும் கிடைக்கல அப்படின்னா இந்த நாலு பேருக்கு அமிச்சோம், within seven to ten days ஆச்சு, எந்த விதமான ரீப்ளேவும் வரலை, உங்களுக்கு திருப்தி அடையல, உங்களுக்கு சீட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கலெக்டருக்கு டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கல, சீட் கிடைக்கல, சீட் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபது சீட்டு இருக்குது ஆர்டிஐ ஸ்கீமில், பதினெட்டு சீட்டு வந்து ஃபில் ஆகிடுச்சு, ரெண்டு சீட் பெண்டிங் இருக்குது, ஆனால் அட்மிஷன்ஸ் எல்லாம் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ரெண்டு சீட்டை பெண்டிங் காட்டி அவங்க க்ளோஸ் பண்ணக்கூடிய சூழலையும் நிறைய பேர் ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒருவேளை என்னுடைய ஸ்கூல் யாருக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிஐ மூலிமா என்னுடைய முதல் குழந்தை படிச்சுட்டு இருக்கு, இப்போ இந்த குழந்தைக்கு நான் கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்த சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஏதாவது த்ரெட்டனிங் ஏதாவது பண்ணுவாங்களா எங்களை கூப்பிட்டு வச்சு அப்படி ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் குவாரிஸ் வந்து கேட்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கம்ப்ளைண்ட்ஸ் ஆகுது குறைஞ்சபட்சம் அந்த ஆர்டிஐ மூலிமா எனக்கு கண்டிப்பாக இந்த அட்மிஷன் டைமில் வாட்ஸ்அப் மெசேஜாவோ ஆடியோவாகவோ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்துடும். அதில் இந்த ஆர்டிஐ பற்றி தான் நிறைய வந்து இருக்குது. ஸோ இதுக்கு தீர்வாக பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த கொடுக்கப்பட்ட இந்த நாலு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுங்க. இதற்கோ தீர்வு கிடைக்கலன்னா நீங்கள் கலெக்டருக்கு வந்து மனு கொடுக்கலாம், நேரடியாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிஎம் செல்லுக்கும் கொடுக்கலான்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இப்படி எல்லாருக்குமே கொடுத்து உங்களுக்கு சீட் கன்ஃபார்ம் ஆகலை, அட்மிஷனே ஓவர் ஆகிடுச்சு, ஓவர் ஆனாலும் சரி இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த எல்லா எவிடன்ஸுமே கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹைகோர்ட்டில் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ஹைகோர்ட்டில் ஆர்டிஐக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கூடுதலாக விரைவாக நடத்தக்கூடிய ஹைகோர்ட்டினுடைய ப்ரொசீஜரும் இருக்குது. ஸோ அதனால் உடனடியாக உங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஹைகோர்ட்டில் வந்து செட்டரிஸ் மேண்டமஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சீட்டை வந்து மறுக்கப்பட்டாங்களோ அந்த ரீசன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கீங்க, ஆனால் உங்களுடைய டிஸ்டன்ஸ் ஒன் கிலோமீட்டருக்கு above one point five one point nine kilometre இருக்குது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணப்பட்டா, இல்லை சோ அண்ட் சோ ரீசன் நீங்கள் வேலிடான ரீசன் வச்சுருக்கீங்க வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, ஆனால் மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஹைகோர்ட் அணுகலாம். ஸோ இதன் அடிப்படையில் உங்களுக்கு சீட் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் லீகல் ப்ரொசீடிங். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி.